ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எவ்வளவோ தேவைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு இடத்துல பர்ச்சேஸ் போகிறீங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா டி நகர் போயிடுறாங்க, ஒரு சில பேர் டேரெக்டாக பாரிஸ் போயிடுறாங்க, இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டிலே உட்காந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுறாங்க. இப்படி தான் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தான். தயவு செய்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோ கேளுங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் மக்களே, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஊரில் பிறந்து ஏதோ ஒரு ஊரில் வளர்ந்து பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்காக கடனை வாங்கி நகை நாட்டை அடகு வச்சு எவ்வளவோ பிரச்சனைகள் நடுவில் ஒரு இடத்த சூஸ் பண்ணி இந்த இடத்துல நிறைய வீடுகள்லாம் இருக்குது, இங்கே கடை வச்சா நல்ல வியாபாரங்கள் நடக்குன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு கடையை தேடி ஸோ அதுக்கு அட்வான்ஸை கொடுத்து ரேக் செட் அடித்து நிறைய சரக்குகளை வாங்கி போட்டு உங்களுக்காக உங்களை நம்பி நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். ஆனால் மக்களே, நீங்கள் வீட்டில் ஒரு மளிகை சாமான் இல்லைன்னா உடனே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுறீங்க. ஒரு தொடப்பு உடஞ்சி போச்சுன்னா டி நகரில் போய் வாங்கிட்டு வரீங்க. ஒரு மேட் வீட்டில் பிஞ்சு போச்சுன்னா அதை வாங்குறதுக்கு நீங்கள் பாரிஸ் வரைக்கும் போகிறீங்க. ஒவ்வொரு பொருள் தேவைக்கும் நீங்கள் ஒரு சில கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வாங்கிட்டு வரீங்க மக்களே. ஆனால் உங்களை நம்பி உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்கள் வீட்டு ஏத்தாப்புலையோ உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோன்றதை நீங்கள் மறந்தே போயிடுறீங்க மக்களே. உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ ஏத்தாப்புலையோ தான் இருக்கும். வாங்க வாங்க நாங்கள் கூப்பிட்றோம், எங்கள் கடைக்கு வர மாட்டேன்றீங்க. எங்கேயோ கஷ்டப்பட்டு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணி ஐநூறுரூவா பெட்ரோலுக்கு செலவு பண்ணி பாரிஸ் போயிட்டு அவன் வராதிங்க வராதிங்கன்றான். ஆனால் அங்கே தான் போகிறீங்க. நோ ரீட்டைல் அப்படின்னு பத்து கடைக்காரன் சொல்கிறான். ஆனால் பதினோராவது கடை தேடி பிடிச்சி அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரீங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது இப்போ ஃபேஷனாக போச்சுங்க. பேனா வேணுமோ ஆன்லைனு, ட்ரெஸ் வேணுமோ ஆன்லைனு, மொபைல் வேணுமோ ஆன்லைன். ஏங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்களை நம்பி எவ்வளோ கடைகள் இருக்குது. அங்கே போய் பார்த்து செக் பண்ணி நல்ல பொருளாக உங்களுக்கு பிடிச்ச பொருளாக உடனே வாங்கிட்டு வந்துடலாம். எதுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதுக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணி அது வந்து அதில் மிஸ்டேக் ஆகி மறுபடியும் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறீங்க. அப்போ உங்களை நம்பி நாங்கள் பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஏத்தாப்புல கடை வச்சுருக்கோம். அப்போ எங்களோட நிலமை என்னங்க? என்ன ஜாஸ்தி ஆகிட்ட போகுது? பாரிஸில் போய் வாங்குறீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஜாஸ்தி இருக்குமா? நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு வர கூலி தாங்க அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கேட்குறோம். நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா பத்து ரூபா கம்மியாக கிடைக்கும், ஓகே. ஆனால் நீங்கள் போகிற டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ அதுக்கு காசு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறக்கவே கூடாது மக்களே. கடந்து வந்த காலங்கள், அதாவது கொரோனா காலம், லாக்டவுன் டைம், அன்னைக்கு நம்ம பார்த்திங்கன்னா டி நகரில் போய் பர்ச்சேஸ் பண்ணலை, பாரிஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணலை, ஆன்லைனில் உட்காந்து பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. அன்றைக்கி கொரோனா காலத்தில் மட்டும் எந்த அரிசி கடை திறந்துருக்கு, பக்கத்தில் எந்த மளிகை கடை திறந்துருக்கு, எந்த காய்கறி கடை திறந்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேடி தேடி போய் நின்று க்யூவில் நின்று அன்றைக்கி நம்ம வாங்கணும். அன்றைக்கி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணது பக்கம் பக்கம் இருக்கிற கடைக்காரங்க தான் மக்களே. பாரிஸில் இருக்கவங்க யாரும் கிடையாது, ஆன்லைனில் இருக்கவங்க யாரும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு அக்கம் பக்கம் இருக்கிற கடைக்காரங்களை மறந்துடாதீங்க மக்களே. உங்களை நம்பி உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஏத்தாப்புல, உங்கள் தெருவில் கடையை போட்டிருக்காங்கன்னா நீங்கள் ஒரு சில பொருட்கள் தயவுசெய்து அங்கே போய் வாங்க. எல்லாத்துக்கும் ஆன்லைனில் தேடாதீங்க, எல்லாத்துக்கும் பாரிஸ் போகாதீங்க, எல்லாத்துக்குமே வந்து டி நகரும் போகாதீங்க மக்களே. என்னுடைய குரல் ஒரு வியாபாரியோட குரல் இல்லை மக்களே, நாட்டில் இருக்க மொத்த சிறு வியாபாரிகளோட குரல் மக்களே. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க தயவு செஞ்சு உங்களை ஏமாற்றாதீங்க. உங்களை நம்பியே உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கத்தில், ஏத்தாப்பில், உங்கள் தெருவில் கடை போட்டிருக்கோம். எந்த கடையாக இருந்தாலும் சரி, மளிகை கடையாக இருக்கட்டும், காய்கறி கடையாக இருக்கட்டும், அரிசி கடையாக இருக்கட்டும், எந்த வகையான கடையாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நீங்கள் ரெகுலராக போய் வாங்கினீங்கன்னா, நாலு தடவை போய் வாங்கினீங்கன்னா அஞ்சாவது தடவை கடன் கேட்டால் கூட கொடுத்துருவோம். எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்க ஆன்லைனில் யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. பாரிஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக யாருமே செய்ய மாட்டாங்க. ஸோ சின்ன சின்ன அனுசரணைகளை வந்து பக்கத்தில் இருக்கவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா ஒரு பொருள் ரேட்டு வித்தியாசம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து சொல்லுங்கள். அதாவது இந்த பக்கம் உங்கள் கடை பக்கத்தில் தான் இருக்கும், ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள், உங்களை தேடி வந்திருக்கல கம்மி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது, கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க.
அதனால் மக்களே, இது ஒரு வியாபாரியோட குரல் கிடையாது. என்ன மாதிரி பல லட்சக்கணக்கான சிறு வியாபாரிகளோட குரல், கோரிக்கை, தாழ்மையான கோரிக்கை. எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வியாபாரிகளை தயவுசெய்து மறந்துடாதீங்க, ஏமாற்றாதீங்க. உங்களை நம்பியே நாங்கள் இருக்கிறோம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.